ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து HEADLINES TV நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். தை மாத rasi palan. இந்த மாதாந்திர rasi palan, தமிழ் மாத rasi palan அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்கு உண்டான பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலவரத்தை பார்க்க போகிறோம். இது கிரக நிலவரம்னா எல்லா கிரக நிலவரத்தையும் பார்க்க போகிறதில்ல. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள், தை மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் மட்டும்தான் பார்க்க போகிறோம். இந்த கிரக பெயர்ச்சிகள் நடக்கிறதுனால உங்களுக்கு என்ன மாற்றங்கள் நடக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசியில் இருக்கிற சுக்கிரன் இந்த மாத ஆரம்பத்தில் தை நாலாம் தேதி ஜனவரி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகி சனி பார்வையை விட்டு குரு பார்வைக்கு வராரு. விருச்சிக ராசிக்கு சனியின் பத்தாம் பார்வை இருக்குது. அந்த சனியின் பத்தாம் பார்வையில் சுக்கிரன் இருக்கார். அதனால் நல்ல பலன்களும் ஏற்பட்டிருக்கு, சங்கடமான பலன்களும் ஏற்பட்டிருக்கு. இந்த மாதம் தை மாதம் நாலாம் தேதி ஜனவரி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த இடத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகினதுக்கு பிறகு குருவின் பார்வையில் வராரு. அந்த இடத்துல ஏற்கனவே புதன் சுக்கிரன் சேர்க்கை இருக்குது. ஸோ இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் புதன் சுக்கிரன் செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்கும். புதன் செவ்வாய் சேர்க்கை இருக்குது. அந்த இடத்துக்கு சுக்கிரன் பெயர்ச்சியானதற்கு பிறகு புதன் சுக்கிரன் செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்படும். இது மூணு இந்த மூணு கிரகங்களுக்கும் குரு பார்வை இருக்குது. அதனால் இந்த கிரகங்களின் எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். இது எல்லாருக்குமே பொருந்தும். நல்லது நடக்க வேண்டியவங்களுக்கு ந கெடுபலன்கள் நடக்கும், கெடுபலன்கள் நடக்க வேண்டியவங்களுக்கு நல்ல பலன்களை நடத்தி கொடுப்பாரு. தை மாதம் ஆறாம் தேதி, அதாவது தை மாதம் ஆறாம் தேதி அன்னைக்கு தை கிருத்திகை, அதுக்கு அடுத்த ரெண்டாவது நாள், அடுத்த ஒரு வாரத்தில், அதாவது தை மாதம் நாலாம் தேதியிலேருந்து ரெண்டாவது நாள் தை கிருத்திகை சுக்கிர பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம், அதுக்கப்புறம் தை பதினெட்டாம் தேதி அன்னைக்கு பிப்ரவரி ஒன்றாம் தேதி, தை பதினெட்டுங்கிறது பிப்ரவரி ஒன்றாம் தேதி புதன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பார்வையை விட்டு வெளியில் வராரு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா தை இருபத்தி இரண்டாம் தேதி பிப்ரவரி ஐந்தாம் தேதி செவ்வாய் குரு பார்வையை விட்டு, இதில் குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகம் இருக்குது. செவ்வாய் பிப்ரவரி அஞ்சாம் தேதி தை இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் அந்த இடத்த விட்டு, அதாவது தனுசு ராசியை விட்டு பயிற்சியாகி மகர ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. அந்த மகர ராசி செவ்வாய் பகவானுக்கு உச்சஸ்தானம். அதனால் யாருக்கெல்லாம் நல்ல பலன்கள் நடக்குங்கிறத நம்ம உங்களுடைய ஜாதகத்துக்கு உங்களுடைய ராசி பலனுக்கு பார்க்கலாம். இந்த மாத கடைசி, தை மாத கடைசி பிப்ரவரி பதினொன்று தை இருபத்தி எட்டு அன்னைக்கு தனுசு ராசிக்குள்ளே இருக்கிற சுக்கிர பகவான் மகர ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த மாத கடைசியில் பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு மகர ராசியில் இருக்கிற சூரியன் கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆவார். ஸோ அந்த மகர ராசியில் இருக்கிற கிரகங்கள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினொன்னுலேருந்து பதிமூணாம் தேதி அந்த ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை ஏற்படும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு இந்த நான்கு கிரக சேர்க்கையினால் என்ன நல்ல பலன்கள் ஏற்படும், என்ன சங்கடமான பலன்கள். அந்த கிரகங்கள் வந்து ரெண்டு நாளைக்கு தான் இருக்கும். ஆனால் அந்த ரெண்டு நாளுக்குள்ளார பெரிய பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில், இந்த தை மாதத்தில் வரக்கூடிய நல்ல நாட்கள், சுபமான நாட்கள்னு பார்த்தேன்னா தை ஒன்று தைப்பொங்கல், தை இரண்டு மாட்டுப்பொங்கல், தை மூன்று காணும் பொங்கல், ஜனவரி இருபத்தஞ்சு தை பதினொன்றாம் தேதி அன்னைக்கு தைப்பூசம், முருகனுக்கு உண்டான விசேஷம், முருகனுக்கு உண்டான நாள். அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபடுவது, ஸ்கந்தசஷ்டி கவச்சம் சொல்லி வழிபடுவது மேன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. தை ஆறாம் தேதி, தை பதினொன்றாம் தேதிக்கு முன்னாடி தை ஆறாம் தேதி தை கிருத்திகை, அதே மாசி அதே மாதிரி பிப்ரவரி ஒன்பதாம் தேதி தை இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு தை மாத அமாவாசை. இந்த பித்ருக்களுக்கு அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணுறது விசேஷம். தை ஒன்றாம் தேதி அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணுறவங்க பண்ணலாம். தை அமாவாசை அன்னைக்கு கம்பல்சரியாக பெற்றோர், அதாவது தந்தை இல்லாதவர்கள் அமாவாசை தர்ப்பணம் செய்வது உங்களுடைய பாதிப்புகளிலிருந்து உங்களை வெளிவருவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு அமைப்பு. இந்த மாதத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு மற்ற பரிகாரங்கள் சொல்வதை கூட, நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்களை செய்யறது கூட, இந்த தை அமாவாசை அன்னைக்கு சப்போஸ் அப்பா இல்லாதவங்க தர்ப்பணம் பண்ணலாம். சார் எங்களுக்கு எங்கள் அப்பா இருக்கார் சார், நான் எப்படி சார் பண்ணுறது? நீங்கள்லாம் பண்ணக்கூடாது. தை அமாவாசை அன்னைக்கு அப்பா இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. உங்கள் அப்பா அன்னைக்கு வந்து தர்ப்பணம் பண்ணினார்னா தை அமாவாசை அன்னைக்கு எல்லா ஜாதிக்காரங்களும் பண்ணுவாங்க. அதனால் தை அமாவாசை அன்னைக்கு உங்கள் தந்தை அன்னைக்கு அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணுறாருன்னா அவருக்கு உதவிகரமாக இருங்க. அவருக்கு அவருக்கு கைத்தாங்களாக கூட நிற்கிறது, அவருக்கு தேவையான பொருட்களை எடுத்து கொடுக்கறது, அவரை கூட்டிகிட்டு போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுங்கள். முன்னோர் ஆசீர்வாதம் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தந்தையின் ஆசீர்வாதமும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். முன்னோர்னா இறந்தவங்களை சொல்கிறது. உங்கள் தந்தை இருக்கும்போதே நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கணும். அப்பா போனதுக்கப்புறம் வாங்கிக்கலாம்னா அந்த முட்டாள்தனத்தை பண்ணாதீங்க. இருக்கும் பொழுதே தந்தையிடம் ஆசீர்வாதம் வாங்கி வாங்க வேண்டியது ஒவ்வொருவருடைய மகனின் கடமையாக இருக்க வேண்டும். இந்த தை மாத ராசி பலனை பார்க்கக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பலன்கள் தெரிய வேண்டும் என்றால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், உங்கள் ஜாதகம் எனக்கு தேவையில்லை. இந்த விவரங்களை பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஏழு இரண்டு பூஜ்ஜியம் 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 இரண்டு ஒன்பது ஒன்பது எட்டு எனும் நம்பரில் வாட்ஸ்அப் மூலமாக பலன்களை தெரிஞ்சுக்கலாம். நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க, பர்சனல் அப்பாயின்மெண்ட் நினை வாங்கணும்னு நினைக்கிறவங்க எட்டு பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து ஒன்று மூன்று ஒன்று ஒன்று நான்கு ஒன்பது அந்த நம்பரில் ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். நேரில் வந்துட்டு உங்களுடைய விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இல்லை வாட்ஸ்அப் மூலமாக தெரிஞ்சுக்கிறவங்க, வெளியூர் நண்பர்கள், நேரில் வர முடியாத நண்பர்கள்லாம் இந்த செவன் டூ அப்படிங்கிற ஆரம்பிக்கிற நண்பரில் நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மகர ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாத ஆரம்பத்தில், அதாவது பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி தை இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அதுக்கப்புறம் இல்லையா சார்னு கேட்கலாம். அதுக்கப்புறமும் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் விரயஸ்தானமான தனுசு ராசியில் மூன்று கிரக சேர்க்கை. மாத ஆரம்பத்தில் சுக்கிரனும் பயிற்சி ஆகிறாரு, அதனால் மூன்று கிரக சேர்க்கை. உங்கள் ராசிக்குள்ள சூரியன் இருக்கார், அதனால் கொஞ்சம் உங்களுக்கு எப்போவுமே வந்து இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு திடீர்னு கொஞ்சம் ஆட்டிடியூட் காமிக்கணும்னு தோணும் எல்லாருக்கிட்டையும். நான் பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, நீங்கள் ஆக்சுவலாக பெரிய ஆள் தான், ஆனால் இத்தனை நாள் அது வெளியில் காமிக்காமல் இருந்தீங்க. இப்போ அதை காமிக்கிறதுனால எல்லாருக்கும் என்ன நினைப்பாங்கன்னா, இவன் என்னமோ புதுசாக வந்து ஃபிலிம் காமிக்கிறோம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அப்படி கிடையாது. நீங்கள் ஆக்சுவலாகவே உங்களுக்கு திறமை உள்ளவர். அந்த திறமையை வெளிப்படுத்தாமல் இருக்கிறதுனால நீங்கள் வந்து ரொம்ப சட்டிலாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா தை பதினெட்டாம் தேதி அன்னைக்கு, பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு புதன் உங்கள் ராசிக்குள்ளே வராரு. பாக்யாதிபதி புதன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி புதன் உங்கள் ராசிக்குள்ளே வராரு. ஆறு ஒன்பது கூடிய புதன் ராசிக்குள்ளே வர்றதுனால தந்தையுடன் இருந்து வந்த மனஸ்தாபம் விலகி தந்தையுடன் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எட்டாம் வீட்டு அதிபதி ராசியில் இருக்கிறதுனால எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதுவும் குறிப்பாக அரசு கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் ராசிக்கு வர்றதுனால அரசாங்க வேலை கிடைப்பதற்குண்டான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. நான் ப்ரைவேட்டில் வேலை பண்ணினேன் சார், எனக்கு வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, அரசாங்கத்தில் இருந்தேன், என்னை வேலையை விட்டு சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த சஸ்பென்ஷன் ஆர்டர் கேன்சல் ஆகிறதுக்கோ இல்லாட்டி உங்களை டிஸ்மிஸ் பண்ணினா அந்த டிஸ்மிஸல் ஆர்டர் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பை பெறுவதற்கோ வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். நான்காம் இடத்துல குரு இருக்கார். குரு விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால நீங்கள் வெளியூரில் இருந்தீங்கன்னா இந்த மாதத்துலேருந்து இன்னும் ஒரு ஒன்றரை மாதம், அதாவது தை மாசிக்குள்ளார நீங்கள் மீண்டும் உங்களுடைய சொந்த ஊருக்கு வரத்துக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்த வீடு வாங்குறதுக்கும் வாய்ப்பு ஏற்படுகின்றது. சொந்த வீட்டில் இருக்கேன் சார், ஆனால் வீட்டுக்கு வந்து வீட்டை சுற்றி எனக்கு பிரச்சனையாக இருக்குது, எனக்கு என் பேரில் வ வழக்கு இருக்குது, என்ன எனக்கு கொடுத்தவங்க வந்து என்கிட்ட வீட்டை விற்றவங்க வந்து இன்னும் எனக்கு ஃபுல்லாக செட்டில் பண்ணலை, எனக்கு வந்து நான் பணத்தை கொடுத்துட்டேன், ஆனால் வந்து இந்த இபி எல்லாம் எனக்கு பேரில் மாற்றி கொடுக்கல, இந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கெல்லாம் எல்லா விஷயங்களும் சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய உங்கள் பெயருக்கு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த மாதம் பூமி தொடர்பான விஷயங்கள் குழப்பத்திலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த மாத பிற்பகுதியில், அதாவது பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதி உங்கள் ராசிக்குள்ளே செவ்வாய் வராரு, பிப்ரவரி பதினொன்று உங்கள் ராசிக்குள்ளே சுக்கிரன் வராரு. இதனால் என்ன பலன் அப்படின்னா அதிகார தோரணை உங்ககிட்ட இருக்கும். அதே சமயம் ஆண்மையோடு சேர்ந்த அன்பு கிடைக்கக்கூடிய மாதமாக நீங்கள் ஆண்மையோடு சேர்ந்து அடுத்தவங்க கிட்ட அன்பு பாராட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதம். லாபஸ்தானாதிபதி உச்சம் பெறுவது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. எதனால் அப்படின்னா பத்தாம் வீட்டுக்கு இரண்டாம் இடம் இடமான பதினொன்றாம் இடம் உச்சம் பெறுவதன் மூலமாக தொழில் மூலமாக வருமானம், வியாபாரம் மூலமாக வருமானம், உத்தியோகம் மூலமாக வருமானம், ஸோ மொத்தத்தில் வருமானத்தை பெறுகின்ற மாதமாக இருக்குது. இரண்டாம் இடத்துல சனி இருக்காரே சார், அதை பற்றி கவலைப்படாதீங்க. சனியை காட்டிலும் இந்த இடத்துல செவ்வாய் உச்சபலத்தோடு இருக்கிறதுனால உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு தன வருமானத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரே ஒரு விஷயம்னா, யாருக்கிட்ட பார்த்தாலும் சரி நீங்கள் சரி நீங்கள் எழுஞ்சு விழுவீங்க. அவ்வளவு கோபம், அவ்வளவு உக்கிரம் இருக்கும். அது வார்த்தைகள் கொஞ்சம் தடிமனாக இருக்கும். தவறான வார்த்தைகளையும் பிரயோகிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இரண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால வார்த்தைகள் சற்று தவறாக வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். அரசு வகையில் உதவிகள் கிடைக்கும். அரசாங்க பதவியில் அமர்வதற்குண்டான யோகம் ஏற்படும். நான் அரசு உத்தியோகத்துக்காக காத்துட்டுருக்கேன் சார், எக்ஸாம் எழுதிட்டேன், எனக்கு மூணு இன்டர்வியூ முடிஞ்சிடுத்து, எனக்கு எப்போ பேப்பர்ஸ் கிடைக்கும், எப்போ என்னை ஜாயின் பண்ண சொல்லுவாங்கன்னா இந்த தை மாதத்தில் உங்களுக்கு யோகம் இருக்குது. அதாவது தை மாதம் அஞ்சாந்தேதி தை இருபத்தி ரெண்டு பிப்ரவரி அஞ்சுலேருந்து அடுத்த ஒரு முப்பத்தஞ்சு நாளுக்குள்ளார நீங்கள் அரசாங்க வேலையில் சேர்றதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இருக்குது. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தேன்னா லலிதா சகஸ்ரநாம பாராயணம் தினமும் பண்ணணும். ஏன் அப்படின்னா உங்கள் கோபத்தை குறைக்கணும். நீங்கள் கோபமாக அதிகமாக அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த கோபத்தை குறைக்கணும். ஆனால் உங்கள் செல்வாக்கு குறையக்கூடாது, உங்கள் பதவி உயர்வு குறையக்கூடாதுன்னா அம்பாளை வழிபடுங்கள். அதுவும் பாலாம்பிகையை வழிபடுங்கள். துர்கா சப்தஸ்லோகியோ இல்லை லலிதா சகஸ்ரநாமத்தையோ இல்லை பாலா திரிபுர சுந்தரியுடைய மந்திரங்கள் தெரிஞ்சால் அவளை வழிபடுவதன் மூலமாக, குழந்தையை வழிபடுவதன் மூலமாக அனைத்து விதமான சந்தோஷங்களும் உங்களை வந்து அடையும். இதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை தெரிந்து கொண்டு அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் ஆவலின் காரணமாக தான் இங்கே எங்களுடைய சேனலின் ஆவலின் காரணமாக தான் இந்த பலன்களை கொடுத்துருக்கோம். இதில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள், சந்தோஷமான அனுபவங்கள் நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரன் சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.